நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக உண்மைகள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தமிழ் புத்தாண்டு பிறந்தாச்சு. சித்திரை வருட பிறப்பு. ஒவ்வொரு வருட பிறப்பு பிறக்கும் போதும் அந்த வருடத்தோட பேர் சொல்லி இந்த வருடத்தை எப்படி இருக்கும் நம்மளோட சார், அதான் நீங்கள் நியூ இயர் பலன் ஆங்கில புத்தாண்டு சொன்னீங்களே, அது ஆங்கில புத்தாண்டு சார், இது தமிழ் புத்தாண்டு. ஆமாம் சார், அப்படி யுகாதி புத்தாண்டு வரும், கன்னட புத்தாண்டு வரும் சார், எல்லா புத்தாண்டு இங்கே எல்லா நாளுமே ஹாப்பி தான் சார். நம்ம ஆன்மீக உண்மைகள் சேனலோட நோக்கம் என்னன்னா நம்மளை எப்பயுமே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது தான். நீங்கள் இந்த வழியில் போங்க, இந்த வழியில் போனால் நல்லது நடக்கும், இந்த வழியில் போனால் கெட்டது நடக்கும். We are in the fastest Google route அப்படிங்கிற மாதிரி நம்ம காரில் ஏறணும்னு சொல்லுவான், அந்த கூகுள் மேப் போட்டு பாருங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபாஸ்டஸ்ட் ரூட்டில் இருக்கீங்க. நாங்கள் ஒரு ஜிபிஎஸ் மாதிரி உங்களுக்கு இங்கே போனீங்கன்னா குழி இருக்கு, இங்கே போனீங்கன்னா ஸ்பீடு பம்ப் இருக்குது, அப்படியே நேராக போனால் ரைட் எடுத்தீங்கன்னா அப்படி வரிசை சொல்லிட்டே வருவோம். விசுவா வசு என்னது சார்? எனக்கும் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு, நீங்கள் சொல்லுங்க. விஸ்வா வசு இந்த வருஷத்தோட பேரு. நான் அப்பதான் தம்பிட்டு சொல்லிட்டு இருந்தேன், எந்த வருஷமா இருந்தாலும் உழைச்சாதான் சோறு. இருந்தாலும் இந்த வருடத்துல ஒரு சிறப்பான ஒரு கிரக காம்பினேஷனோட இந்த வருடம் தொடங்குகிறது. மற்ற வருடங்கள் இல்லாதபடி இத்தனை நாள் இந்த அஞ்சு கிரகங்கள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த நம்ம அந்த சேனல்ல தொடர்ந்து போட்டுட்டு இருந்தோம். அஞ்சு கிரகம் உங்களை என்னெல்லாம் பண்ண போனது, பிரச்சனை ஒன்று பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த அஞ்சு கிரகம் மீனக ராசிக்காரங்களாம் ரிலீவ் ஆகுறீங்க. சூரியன் எப்பொழுது மேஷத்தில் பிரவேசிக்கிறாரோ அதைத்தான் நாம் சித்திரை வருட பிறப்பு என்று சொல்லுகிறோம். நல்லா புரிஞ்சுக்கணும். சூரியன் சித்திரையில் பிரவேசிப்பது, மேஷத்தில் பிரவேசிக்கும் இந்த பொன்னாளை தமிழ் வருட பிறப்பாக சித்த புத்தாண்டு பிறப்பாக நாம் கொண்டாடுகிறோம். நம்ம கிட்ட இருக்க பெரிய ப்ராப்ளமே என்ன அப்படின்னா, ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படிமோ, ஆனா இன்னைக்கு பார்த்து ஹாப்பி தமிழ் நியூ இயர் அப்படிங்கிறது, டேய் இதை தமிழ்ல சொல்லணும், அதை இங்கிலீஷ்ல சொல்லணும். சரி, இதே தயவுசெய்து இந்த பார்த்துட்டு நம்ம இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து தமிழ் பேசுவோம் இன்னும் உறுதி எடுத்துக்குவோம். ஸோ ரொம்ப அருமையா இருக்கு இந்த கிரக அமைப்புகள் எல்லாம். சொல்ல சொல்ல இன்னைக்கு தடா முருகா ஓப்பனிங்லாம் நல்லா தான் சார் நீங்க கொடுப்பீங்க, எங்களுக்கு தெரியும் சார். ஆனால் உங்கள்ட்ட பினிஷிங் இல்லையா சார்? எல்லாருக்குமே ஸ்வீட்டு கடையிலேயே ஸ்வீட் பாக்ஸே கிடைச்சிடாது. சில பேர் கொஞ்சம் டஃப்பான சுச்சுவேஷன்ஸ்லாம் வரும். அதெல்லாம் என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம், இதுல நான்கு கிரகங்கள் வந்து மீனத்தில் இருக்கும் பொழுது ஐந்தாவது ஒரு கிரகம் சூரியன் உச்சம் பெற்று விசுவாவசு, நம்ம விஸ்வாசம் அஜித் மாதிரி தான். இது வந்து ஒரு தல வருடம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஏத்தாரு கிளப்பி விடுறீங்க, தளபதி வருடத்துக்காரங்களா கேட்க போறாங்க. சரி, தல தளபதி வருடம் பார்த்தீங்களானே, உங்களுக்குள்ள சண்டை முட்டி விடுறானே, இந்த மாதிரியே சிரிச்சுக்கிட்டே இருங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திரங்கள் தான். ஒவ்வொரு நாளும் நல்ல நாள் தான். இதை மனசுல வச்சுக்கோங்க. நம்ம தன்னம்பிக்கை தான் தெய்வம், நம்ம உழைப்பு தான் சாமி, நம்ம வேர்வை தான் வெள்ளிக்காசு. அதை மனசுல வச்சுக்கோங்க. கிரகங்கள்லாம் உங்களுக்கு ஒரு சப்போர்ட், அவ்வளவுதான். இருந்தாலும் நம்ம வேலைக்கு போனாதான் சரி, அதை மனசுல வச்சுக்கோங்க. புத்தாண்டு பலன்கள் பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சித்திரை வருட பிறப்பு எப்படி இருக்க போகிறது அதான் பார்க்க போறோம். தனுசு ராசிக்காரர்களுக்கு தமிழ் வருட பிறப்பு சூப்பரா இருக்க போகுது. ஒரே வார்த்தையில சொல்றேன். ஏன், என்ன காரணம்? உங்களுக்கு ஐந்தாம் வீட்டிலே சூரிய பகவான் ஆட்சி பெறுகிறார். சார் சும்மா கிடையாது, ஒன்பது குடைய சூரியன் ஐந்தாம் வீட்டில் ஆட்சி பெறுகிறார். இதை விட ஒரு நல்ல நேரம் ஒன்று வரணுமா? ஒன்பது குடைய சூரியன் ஆட்சி பெறுகிறார். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது, அதிர்ஷ்டத்திற்கான இடம் என்று அழைக்கப்படும். நான் ஏற்கனவே நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன் அதிர்ஷ்டத்தை பத்திலாம். அதிர்ஷ்டங்களை பத்தி உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேன். அதிர்ஷ்டம்னு ஒண்ணு உலகத்துல கிடையவே கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, அவர் அதிர்ஷ்டம், அவர் நேரம் அவர் கிடைச்சிருச்சு, அவர் அதை நோக்கி ஓடி இருக்காரு, அவர் ஓடுனது இந்த பிரபஞ்சத்துக்கு கேட்டிருக்கு. இறைவன் பார்த்துட்டே இருக்கான், யார் ஒருத்தன் தட்டிக்கிட்டே இருக்கான், இந்த கதவை யார் தட்டிக்கிட்டே இருக்கான்? இறைவன் அந்த கதவை திறந்து பார்க்கிறார். தம்பி என்னடா வேணும் உனக்கு? காட் அருள் புரிங்க காட். சரிடா போடா, அவ்வளோதான் முடிஞ்சு. ஒரு வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் கஷ்டம், கிடைச்சதுக்கு அப்புறம் பிடிச்சி மேலே வந்துடணும். என் அனுபவத்தில் சொல்லுகிறேன் நண்பர்களே, எதை நீங்கள் தட்டிக்கொண்டே இருக்கிறீர்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். மற்ற மதங்களில் இதுதான் சொல்றாங்க. நீங்கள் எது உங்களுக்கு வேணுமோ அதை ஜஸ்ட் ட்ரீம் பண்ணுங்கிறார். பெரிய பெரிய தத்துவ ஞானிகள் சொல்றாங்க. நீங்க ஒரு பெரிய கார்ல வர்ற மாதிரி, ஒரு பெரிய வீடு இருக்கிற மாதிரி, நீங்க இந்த துறையில மிகப்பெரிய ஆளான மாதிரி, இந்த சேனல்ல உங்களை கூப்பிட்டு கோல்டு மெடல் போட்ட மாதிரி, இப்படிலாம் நீங்க கற்பனை பண்ணுங்க. அந்த கற்பனை ஒரு நாள் உண்மையாகும். அந்த கற்பனை உங்களை கூட்டிட்டு போகும். எண்ணங்களின் பவர், உங்கள் எண்ணங்கள் தான் உங்கள் சொல்லுகளாகிறது, உங்கள் சொற்கள் தான் உங்கள் செயல்களாகிறது, உங்கள் செயல்கள் தான் உங்கள் வெற்றியை முடிவு செய்கிறது. தீய வார்த்தைகளை பேசாதீர்கள். தவறான வார்த்தைகளை யாராவது உங்களை டிமோட்டிவேட் பண்றாங்க, யாராவது உங்களுக்கு வந்து உங்க my mind down பண்றாங்கன்னா அவங்க கூட பேசவே பேசாதீங்க. தம்பி பார்த்துட்டே இருந்தார், இப்பதான் நான் ஃபோன் பண்ணேன். என்னை டிமோட்டிவேட் பண்றதுக்கு யாராவது வந்தாங்கன்னா அவங்க நம்பர் இன்னொருத்தர் கொடுத்து, எப்பா என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, என்ன பாசிட்டிவ் வைப்லேயே வச்சிருங்க சார், பாசிட்டிவ்லேயே இருங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்க. ஐந்தாம் வீட்டிலே சூரிய பகவான் வருகிறார். அப்படியே அழகா சூரியன் மாதிரி தக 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 தகன்னு சுவாமியே குழந்தையா வந்து பிறக்க போறார். எல்லாம் வல்ல விஷ்ணுமாயா உங்க கையில குழந்தையா பிறக்க போறார். சுவாமியே வந்துட்டார். உங்களுக்கு என்ன கவலை? ஆறாம் வீட்டிலே குரு இருக்கிறார், எட்டிலே செவ்வாய். இதுதான் ஆபத்து. இது ஒண்ணு பிரச்சனை, இது ஒண்ணு பிரச்சனை, இதை மட்டும் பார்த்துங்க. எட்டாம் வீட்டிலே இருக்கும் செவ்வாய் ஆக்சிடென்டல் பீரியடை உருவாக்குவார். வண்டி எடுக்கும்போது வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா, முருகா முருகா முருகா, அவிட்ட நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு நீங்க போய் ஒரு வேலில் ஒரு எலுமிச்சம்பழத்தை குத்தி, அந்த வேலில் எலுமிச்சம்பழத்தை குத்துங்க. அந்த வேலை ஒரு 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 சின்ன வேல் வாங்கி வண்டி முன்னாடி மாட்டுங்க. முருகா யாம் இருக்க பயமேன், முருகா வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. அழகா போடுங்க.
சுவாமி இந்த ஒவ்வொரு ஷூட்டிங் நடக்கும்போது உங்களுக்கு தெரியாது, நீங்கள் நடக்கும்போது நான் சுவாமி வேண்டிக்கிட்டு, கடவுளே இந்த இந்த ஷோ நல்லா போகணும், கடவுளே என் கூட இரு, நான் வேண்டிக்கிட்டு தான் ஆரம்பிப்பேன். என் கூட பழகினவங்களுக்கு தெரியும். தெய் செய்யற தொழிலில் ஆபத்துகள் வராமல் யார் காப்பாற்றுவார்? எங்கும் நிறைந்திருக்கும் இந்த பிரபஞ்ச சக்தி என்னை வேலை பார்க்க விடுங்க. பேசிட்டே இருக்கும்போது எனக்கு மயக்கம் வந்துடக்கூடாது, நான் நல்லா வேலை செய்யணும் கடவுளே. ஒரு மிஷ் இந்த பழக்கம்லாம் நமக்கு இருந்தது சார், இந்த பழக்கம்லாம் நமக்கு இருந்தது. வண்டி கார் டிரைவ் ஸ்டார்ட் பண்ணும்போது எத்தனை டிரைவர் நான் பார்த்துருக்கேன் தெரியுமா? அந்த அந்த டிரைவிங் இது ஸ்டீரிங் வீல் இருக்குல்ல, அது இப்படி தொட்டு கும்பிட்டுட்டு ஆரம்பிப்பாங்க. கடவுளே ட்ரிப் ஆரம்பிக்கிறேன், நல்லபடியாக போகணும், இன்னைக்கு கை நிறைய காசோட வீட்டுக்கு வரணும். நான் பார்த்துருக்கேன். என்னைக்கு நம்ம தொட்டு கும்பிடுறதை விட்டுட்டோமோ அன்னைக்கே லைஃப்ல நம்ம நம்மளுடைய நல்ல விஷயம்லாம் போயிடுச்சு. யாராவது யார் மேலே அதை இடிச்சிட்டா கூட இப்படி தொட்டு கும்பிடுவோம், ஏ சாரிங்க சாரிங்க தெரியாம இடிச்சிட்டேங்க அப்படி தொட்டு கும்பிடுவோம். அவர் கை மேலே இப்படி நம்ம கை வச்சு சாரிங்க அப்படிம்போம். இப்போ சாரி புறா, என்ன புறா தொட்டு கும்பிடலாம் மாட்டியா? பேனா கீழே விழுது, பேனா கீழே விழுந்தா கண்ணுல தொட்டு கும்பிடணும். தொட்டு கும்பிட்டு ஐயோ கீழே விழுந்துருச்சு, இந்த மைக்கு கீழே விழுது, தொட்டு கும்பிட்டு வச்சுக்கணும். வேலையை காதலிக்கிறவன் வாழ்க்கையில முன்னுக்கு வருவான். சார் சாமி கோயில் இல்லை, சாமி உங்ககிட்ட தான் இருக்கு. நீங்க செய்யற வேலை தான் சாமி. நீங்க வண்டி ஓட்டுறீங்களே, இந்த வண்டி தான் உங்க சாமி. கேமரா பாக்குறீங்களே, இந்த கேமரா தான் சாமி. இதை சாமின்னு நினைச்சா இது உங்களுக்கு லட்சுமியா மாதிரி காசு தரும். அப்ப எட்டாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் வரும்போது வண்டி ஓட்டுறவங்க ஜாகிரதையா ஓட்டுங்க. கெட்டவன் தான் கவலை பண்ணுவோம், உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. நீங்க உழைப்பாளி, உழைப்பாளிகளை தெய்வம் ஒன்றும் பண்ணாது. முருகா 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 சொல்லிட்டே இருக்கு, ஒன்றும் நடக்காது. இதுல நீங்க பயப்பட வேண்டிய விஷயம், நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ப்ரமோஷன் தரப்போகிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? நான்காம் வீட்டிலே சனி. சார் எல்லா ராசிக்கும் இது ஒரு டைலாக் சொல்லிருங்க சார். பாருங்க, எல்லாருக்கும்லாம் சொல்லலை, இப்ப அடுத்து சொல்லுவேன் இருங்க. உங்களுக்கு நல்லது சொல்லும் போது கம்முன்னு கேட்டு போங்க. உங்களுக்கு ஸ்வீட் பாக்ஸ்ல இப்போ லட்டு வந்திருக்கு, சாப்பிடுங்க நல்லா. டெய்லி நீங்க நம்ம ஆன்மீக உண்மைகள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராதுங்கிறது தான் உண்மை. ப்ரமோஷன் வரப்போது, ஜிஎம் ஆயிருந்தேன்னா சீனியர் ஜிஎம் ஆயிட்டேன், ஏவிபியா இருந்தேன்னா விபி ஆயிட்டேன், இந்த மாதிரி. அதெல்லாம் வேணாம் சார், ஜூனியர் இன்ஜினியர் தான் இந்த கம்பெனியில் சேர்ந்தேன் சார், சீனியர் இன்ஜினியர் கேட்குறேன் சார், அதையும் கொடுக்க மாட்டேங்கிறானுங்க சார். கவலைப்படாதீங்க, அந்த ஆள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மாற்றிடுவார் சனி. நீ நீங்கள் தான் டீம் லீடர் ஆயிடுவீங்க. சனி கொடு சனி அப்படியே உங்களை பிளஸ் பண்ண வந்திருக்கார். அஞ்சுல இருக்கிற சூரியன் அரசியல் ஆதாயங்களை தருவார். பவர்ஃபுல்லான ஆட்கள், அரசியல்வாதிகள் யாரெல்லாம் பவர்ல இருக்கீங்க, கட்சியில் இருக்கீங்க, அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான நேரம். நல்லா இருக்க போறீங்க, சூப்பரா இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொண்டு நற்பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.